உனக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என தெரியாதா? ஆமாங்கப்பா, நேற்று எல்லாமே கோயிலில் கொஞ்சம் பிஸிங்கப்பா. நேற்று ஏழு மணிக்கு போயிட்டு மதியானம் தாங்கப்பா வந்தேன், வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு ஒரே டயர்ட் ஆயிடுச்சுங்கப்பா, படுத்துட்டேன். ஆமாம் ஆமாம், அது உண்மைதான் உண்மைதான். ஆனால் நம்ம போனதே அதை தானங்கப்பா வேண்டிக்கிறோம். கை கால் சுகத்தை கொடு கடவுளே அப்படின்னு தானே வேண்டிக்கிறோம். கொஞ்சம் இரு, பால் ஆறட்டும். நீ அப்படி வேண்டினால் அதற்கான வழியை ஆண்டவன் காண்பிப்பாரே தவிர வேற எதுவும் அவர் பண்ண மாட்டார். ஆமாங்கப்பா ஆமாங்கப்பா. இன்னைக்கு வாங்கி சாப்பிடணுங்கப்பா, வாங்கணும் இன்னைக்கு. நேற்று அவ்வளோ தூரம் நடந்து போனது இந்த காலை நரம்பை வேற பிடிச்சி இழுத்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்கப்பா. வாங்கணுங்கப்பா, வாங்கி சாப்பிடணுங்கப்பா. படு படு போய் சாப்பாடு. இது ஆறட்டும் பால். நீங்கள் என்னங்கப்பா காலைல டிஃபன் என்னங்கப்பா பண்ணிட்டு இருக்காங்க அம்மா?
வாங்கும் முன் என்னிடம் காண்பித்து வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கப்பா சரிங்கப்பா, கண்டிப்பாங்கப்பா. ஓட்ஸு கஞ்சியா? சரிங்கப்பா சரிங்கப்பா. சரிங்கப்பா. மணி எட்டே கால் ஆயிடுச்சு. நேற்று வேலைக்கு போகலை, இன்னைக்காவது வேலைக்கு போகணும். அப்புறமேல் கொஞ்சம் நேரம் கழித்து பேசலாங்கப்பா. வேலையை முடிச்சுட்டு ஏதாவது டிஃபன் பண்ணணும். ஆப்பம் ஊற்றலாமான் இருக்கேன். ஊற்றிட்டு செஞ்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பேசலாங்கப்பா. சரிங்கப்பா சரிங்கப்பா. மெடிக்கல் ஷாப்லேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ஓகேங்கப்பா. ஓகே பாய் செல்லங்களா அப்படின்றாங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, தேங்க்யூங்கப்பா. ஓகே பாய்ங்கப்பா, அப்புறம் பேசலாங்கப்பா. ஓகே பாய். அஞ்சு பேர் பார்த்துட்ருக்கீங்க, மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே பாய், அப்புறமேல் பேசலாம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு.